Fact check தமிழ்நாடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா தலை தோனியை பற்றி தான். கிட்டத்தட்ட 20 வருஷமாக தோனியை பற்றின ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஏன்னா தோனி இவ்வளவு லாங் சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறதுக்கு காரணம் அவர் ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் குடிக்கிறாரு, அதனால தான் அவருக்கு இவ்வளோ ஸ்டாமினா இருக்குது, இவ்வளோ பெரிய சிக்ஸர்லாம் அடிக்கிறாங்கன்னு அவர் அறிமுகமான 2005லேருந்து கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் அந்த தகவல் வெளியே பரவிட்டு தான் இருக்குது. சொல்லக்கூடியதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. அந்த காலத்தில் எல்லாமே இவ்வளோ பெரிய லாங் சிக்ஸர் எல்லாமே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ், அதுக்கப்புறம் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியாக்காரங்க தான் அடிப்பாங்க. தலை தோனி அடிக்கும்போது மக்களால் இது இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தோனி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எல்லாமே பொய்யே, ஒரு நாளைக்கு எந்த ஒரு மனுஷனாலையும் 5 லிட்டர் பாலெல்லாம் குடிக்க முடியாது, நான் அதிகபட்சம் 1 லிட்டர் பால் குடிப்பேன். அது மட்டும் இல்லாமல் என்னை எல்லாருமே சைவம்னு சொல்கிறாங்க, நான் சைவமெல்லாம் இல்லை, எனக்கு சிக்கன் ரொம்ப பிடிக்கும், அதாவது பட்டர் சிக்கன் இந்த மாதிரியான விஷயங்களை நான் நல்லா சாப்பிடுவேன், அதுவும் தான் என்னுடைய ஸ்டாமினாக்கு காரணம்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம் பேஜை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க.